Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து விளாக் பார்த்திங்கன்னா மாடி எல்லாத்தையுமே சுத்தம் பண்ண போகிறோம். செடிகளில் வந்து நிறைய புல்லுலாம் மண்டி போய் கிடக்கு, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்து புதன்கிழமை எடுத்த வீடியோ, அது விளாகாக கொடுத்துருக்கேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் இருந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ ஃபுல்லுமே பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது சுத்தம் பண்ணணும் சுத்தம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், பண்ணவே முடியலை. ஏன்னா துடைப்பம் வந்து இல்லை, ரொம்ப கட்டையாக இருந்தது. அதை வச்சு மாடியில் வந்து சுத்தம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அது தனியாக துடைப்பம் சீவுனா தான் வந்து சுத்தம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்றைக்குமே வேலை செய்கிற ஐடியா இல்லை, அப்படியே விட்டுட்டோம்னா அது என்றைக்கு இருந்தாலும் நம்ம தானே பார்க்க போகிறோம். இன்றைக்கி போய் சுத்தம் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஓலைலாம் இருந்துச்சு. பாட்டி கொஞ்சம் நேற்று சீவி ப எல்லாத்தையுமே நீட்டாக வச்சுருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு விளக்கமாறு போல் வந்துருந்தது. தனித்தனியாக த கயிற்றெல்லாம் கட்டி விட்டுட்டு வந்து மாடிக்கு ரெண்டு குட்டீஸையுமே கூட்டிகிட்டு வந்து கிளம்பிட்டேன். கூடவே பார்த்தீங்கன்னா பப்பியும் வந்துருச்சு. நாலு பேரும் ஒன்றா வந்து சேர்ந்து மாடி வந்து க்ளீன் பண்ண வந்து கிளம்பிட்டோம். வடிவேல் சார் வந்து பார்த்திங்கன்னா எம்டன் படத்தில் சொல்லுவாங்கள்ல, இன்னைக்கு ஃபுல்லும் அக்கா மயங்கி மயங்கியே விழுவுதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் மாடியை சுத்தம் பண்ண போய் மேலே கீழே இறங்குறதான் அன்றைக்கி நாள் ஒரு பாதி நாள் ஃபுல்லுமே அப்படி தான் போணுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா புல்லெல்லாம் தூக்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கீழே வரணும், மறுபடியும் எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி தான் பாதி நாள் எனக்கு அன்றைக்கி போயிடுச்சு. மாடியில் பார்த்திங்கன்னா செடி வளர்ந்துச்சோ இல்லையோ எக்கச்சக்கமாக வந்து புல் நிறைய வளர்ந்து போயிருந்துச்சு. பார்த்ததோட இது எப்படிரா நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. புதினாலாம் பார்த்திங்கன்னா நிறையா வளர்ந்து போய் கிளைகள்லாம் விட்டு போயிருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட்டான உள்ள செடிகள் எல்லாத்தையுமே இந்த பாக்ஸில் உள்ள புல் அப்புறம் வந்து செடிகள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து போட்டுட்டேன். ஆனால் வந்து நம்ம வச்ச செடி வளருதோ இல்லையோ புல் மட்டும் நல்லா வளருது. அது மட்டும் அது எப்படி தான் வளருதுன்னு செ தெரியல. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டாச்சு. பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே சாக்கு பையில் தான் நான் வந்து வச்சுருக்கிறேன். அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் பராமரிக்கிறதும் கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா இப்போ க்ரோ பேக்கு மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தூக்கி கூட இன்னொரு இடத்துல வச்சிடலாம். அது வந்து சாக்கு பையனுங்கிறதுனால அப்படியே அப்படி மணல் போட்டு அந்த செடி வளர்ந்ததோட கொஞ்சம் நம்ம அடிக்கடி வந்து அதை பராமரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டுட்டோம்னா அப்படியே சாஞ்சு போயிடுதா, அந்த ப பேக்கோட பையோட பார்த்திங்கன்னா அப்படியே சாஞ்சு போயிடுது மணல். அதுமா அது எல்லாத்தையும் தூக்கி செட் பண்ணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். நான் ஏற்கனவே நிறையா வீடியோலாம் வந்து சொல்லியிருப்பேன், அதிகமாக க்ரோ பேக்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். வீட்டில் வந்து நம்ம வாங்குகிற அரிசி பையை வச்சு தான் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் வந்து வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள்லாம் கொடுத்துருப்பேன். அது ரொம்பவும் நல்லா யூஸாகவுமே இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா அந்த கவர்லாம் பார்த்திங்கன்னா மக்கி போயிடும். நம்ம வந்து அதை வந்து அடிக்கடி ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எடுத்து தண்ணி மண்ணெல்லாம் தனியாக வந்து எடுத்து விட்டுட்டு அதன் பிறகு நம்ம வேறு சாக்கு பை கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுங்களேன் நமக்கு வந்து சிரமம். ஏன்னா மாடிப்படி மாடிங்கும் பொழுது நம்ம அந்த மணல் எல்லாமே தூக்கிட்டு போய் அதில் கொட்டிட்டு நல்லா மறுபடியும் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால அடிக்கடி நம்ம வந்து பார்த்து பராமரிச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வெயில் அதிகமாக ரொம்ப படுற இடத்துல வந்து சாக்கு பையெல்லாம் வைக்கக்கூடாது. இந்த மாடியிலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நிழல் தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரிக்கு வந்து வச்சுப்பேன். கொஞ்சம் அதிகம் வெயில் படுற இடத்துலலாம் வந்து பாக்ஸில் வச்சு இந்த செடி வச்சு விட்டுட்டேன். கொஞ்சம் நிழல் காலை வரையும் ஒரு பதினோரு மணி வரையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிலாக இருக்கும். அதன் பிறகு வந்து நிழல் வந்துடும். ஏன்னா சுற்றிலும் வந்து தென்னை மரம் இருக்குதுல்ல, அதனால வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய நிழல் வந்து நிறையா இருக்கும். அப்படிங்கிற பொழுது அந்த சாக்கு பை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து மக்கி போகாது வெயில இருந்து. அந்த மாதிரி நான் இடம் பார்த்து தான் தகுந்த மாதிரி வந்து எல்லா சாக்கு பையுமே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு பேக்லலாம் பார்த்திங்கன்னா சணல் பையில் பார்த்திங்கன்னா தக்காளி செடிலாம் வந்து வளர்ந்து போயிருந்தது. ஒரு பக்கம் வந்து காஞ்சி போயிருந்தது. ஒரே ஒரு செடி தான், அதிலே பார்த்திங்கன்னா பாதி பக்கம் வந்து காஞ்சி போயிருக்கு, பாதி பக்கம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது வந்து என்னென்னா அது மண் சரியாக போகாமல் தண்ணி சரியாக ஊற்றாம பார்த்திங்கன்னா காஞ்சி போய் அந்த மாதிரி இருந்தது. அதை ஃபுல்லுமே எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டுட்டு தனியாக ஒரு ச இதில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பேக்கில் வச்சிடலாம், சணல் பையில் வச்சிடலாம்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். வெண்டைக்காய் செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சாக்கு பை தான் இருந்தது. அதில் வந்து அந்த சாணம் மணல் எல்லாமே போட்டு தான் வச்சுருந்தேன், விதை போட்டு வச்சுருந்தேன். அது நிறையா வளர்ந்து போயிருந்துச்சு வெண்டைக்காயெல்லாம். எல்லாமே எடுக்காமல் இருக்கவும் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே முத்தலாக போயிடுச்சு. அப்புறம் வந்து அந்த பையை வந்து நகர்த்தவுமே முடியலை. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செவுத்தோடு செவுத்தா அப்படியே ஒட்டி போன மாதிரி இருந்தது. அதை ஃபுல்லுமே வந்து கேப்பெல்லாம் எல்லாம் எடுத்து விட்டுட்டு அதை மண்ணெல்லாம் நிறையா கரைச்சி விட்டு விட்டுட்டு பார்த்திங்கன்னா அதுக்குமே வந்து கொஞ்சம் நல்லா க்ளீனாக எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டேன். ரெண்டு குட்டீஸும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி என்னமோ சமத்தா அடம் பிடிக்காமல் இருந்தாங்க.
இந்த சார்ட் ஒன்று இருந்தது, பிள்ளைங்க படிக்கிற சார்ட் வந்து அதை கொண்டு வந்து ரெண்டு பேருக்குமே கொடுத்து நீங்கள் படிச்சுக்கிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான் என்னுடைய வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சாக்கு பையில் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் துண்டு வந்து வச்சுருந்தேன். அது வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா பராமரிச்சிருந்தா இந்நேரம் வந்து இலைகள்லாம் விட்டு இருக்கும். அது தண்ணி ஊற்றாமலே விட்டுட்டாங்க போல். அது பார்த்திங்கன்னா உள்ளே அந்த கொஞ்சம் ஈரப்பதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக முளைச்சிருந்தது. அதை வந்து எடுத்து தனியாக அந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி தான் போட்டு வச்சுருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அதில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து விட்டுட்டேன். அது கொஞ்சம் நம்ம பராமரிப்போடு நல்லா வச்சுருந்தோம்னா இந்நேரம் இலைகள்லாம் விட்டு நல்லா வளர்ந்துருக்கும். ஏன்னா மஞ்சள் இந்த இஞ்சி கொத்துலாம் பார்த்திங்கன்னா அந்த லைட்டாக ஈரம் பட்டாலே போதும், அது வந்து துளிர் விட்டுரும். அப்படிப்பட்ட அது ஒரு செடி வகை தான் அது. அதனால பார்த்திங்கன்னா அதில் உள்ளே வந்து இப்போ ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சு. அந்த மணல்லே பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி துண்டு எல்லாமே புதஞ்சி போய் தான் இருந்தது. அப்புறம் வந்து நானே மறந்துட்டேன் அது வச்சதை. நான் அந்த சணல் சாக்கு பை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மக்கி போயிருந்தது. அதை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சின்ன இந்த கலப்பை வச்சு மண்ணெல்லாம் தோண்டினேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி வச்சது வந்து வந்துருந்துச்சி, லைட்டாக கூட துளிர் விட்ட மாதிரி இருந்தது. அதை வந்து தனியாக பாக்ஸில் வந்து மாற்றி விட்டுட்டேன். அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா புதினாலாம் நிறையா வளர்ந்து போயிருந்தது. அப்புறம் தக்காளி செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியெல்லாம் பழுத்து போயிருந்தது. அது எல்லாமே விதைக்கு உள்ளேயே போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு பார்த்திங்கன்னா அந்த சணல் பையில் வந்து மண் வந்து இருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு பக்கெட் பார்த்திங்கன்னா எல்லா செடிகளுக்குமே கலந்து விட்டுட்டேன். அது ஃபுல்லுமே எல்லாமே உரம் மண் தான். அந்த நம்ம வீட்டு பக்கத்தில் சாணம் நல்ல சாணம் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருப்பேன் எப்போதுமே. அதுலேருந்து தான் வந்து சணலை வந்து ப பையில் போட்டு வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம வந்து எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் கீழே இறங்க முடியாது அப்படிங்கிற பொழுது ஒவ்வொரு பக்கெட்டாக வந்து எல்லா செடிகளுக்குமே மாற்றி மாற்றி வந்து கலந்து விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு சாக்கு பையை ஃபுல்லுமே எல்லாமே ரிலீ ரிமூவ் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து அந்த இப்போ தோகையை சீச்ச விளக்குமாறு வந்து பார்த்திங்கன்னா சரியில்லை, கூட்டுறதுக்கு அந்த மணல் குப்பை எல்லாமே வந்து சரியாக வரலை. அப்புறம் கீழே போய் இறங்கி மறுபடியும் வேறு ஒரு விளக்குமாறு எடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கட்டையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருந்தது. இந்த குப்பையெல்லாம் எல்லாமே சேர்ந்து வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அப்புறம் கூட்டி ஓரளவுக்கு வந்து சட்டி வந்து கிட்டத்தட்ட குப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சட்டிக்கு மேலே வந்துருச்சு. நான் பாதி இதை வந்து வீடியோவில் வந்து காமிக்கலை. இதுவே கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த வீடியோ. பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் ஈஸியாக தெரியுது. அது க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள காலையில் வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு கூழ் தான் இருந்தது. அது வந்து காய்ச்சி குடிச்சிட்டு மூணு பேருமே கிளப்பி விட்டுட்டு மாடிக்கு போயிட்டோம். பாப்பா தம்பி நான் எல்லாருமே கிளம்பி போயாச்சு. ஏழு பத்துக்கோ என்னமோ மாடிக்கு போனாலும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கீழே வர்றதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்தரை மணி ஆயிடுச்சு.
ஏன்னா அவ்வளோ ஒரு செடி புல் எல்லாமே நிறைய மண்டி போயிருந்துச்சு. யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்து நம்ம அந்த கார்டன் அதிகமாக வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா செடிகளை விட வந்து பார்த்திங்கன்னா புல் தான் அதிகமாக நிறைய மண்டி போயிருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணுற க்ளீன் க்ளீன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அது ரொம்ப ரொம்ப சிரமமும் கூட. சிரமத்தெல்லாம் பார்த்தா முடியாது அப்படின்னு தான் நமக்கு தோணும். அது மாதிரி இன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன் ஓரளவுக்கு. ஆனால் வந்து ரெண்டு குட்டீஸுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சமத்தாக இருந்தாங்க, அடம் பிடிக்காம. அவங்க மட்டும் ரெண்டு பேரும் அடம் பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் நமக்கு டென்ஷன் ஆயிரும். அதை போட்டுட்டு நம்ம கீழே இறங்கி வந்திருக்க வேண்டியதான். இன்னொரு நாள் பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். இன்னைக்கு ரெண்டு பேருமே நல்ல மூடில் கொஞ்சம் நேரம் இருந்தாங்க போல். அதனால சேட்டைகள்லாம் எதுவுமே பண்ணலை. கொஞ்சம் கொஞ்சம் சேட்டை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பிஸ்கட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன், ஸ்நாக்ஸு கொஞ்சம், அதை வச்சு ரெண்டு பேரையுமே வந்து சமாளிச்சாச்சு. அந்த பைய சணல் ப சணல் ப பேக்கில் வந்து போட்டிருந்தேன் இல்லையா மண், அதுதான் வந்து கூட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாள் ஆகவுமே அப்படியே எல்லாமே மக்கி போயிடுது. அந்த சணல் மை முள்ளுமே அந்த வெ வெயிலில் இருந்து அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு சட்டி போல், ஒரு சின்ன பக்கெட்டில் பார்த்திங்கன்னா ஏழு எட்டு வாளி போல் அள்ளிட்டேன். அதை கூட்டி அள்ளுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த கிளைகள் அது எல்லாமே சீக்கிரமாக வந்து ஈஸியாக கூட்டி விடுற மாதிரிக்கா இருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு ஃபுல்லுமே புல் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சட்டி போல் இருந்தது. அதை கொண்டு போய் கொட்டிட்டு வந்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து வாட்டர் டேங்க்லாம் வந்து வச்சுருப்பேன். அந்த சைடு அதிகமாக குப்பையெல்லாம் இல்லை, ஒரு தூசி இந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் வந்து ரோஸ் செடி வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தேன். அது கிட்டத்தட்ட வச்சு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதுவுமே இந்த சணல் ப சாக்கு பையில் தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ரெண்டு பூ விட்டுருந்தது. பிங்க்கு வித்து ஒயிட் கலர் மாதிரி விட்டுருந்தது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா பூக்கவே இல்லை. ஒன் டைம் வந்து குரங்கு வந்து மாடியில் வந்து அந்த பூ எல்லாத்தையுமே போட்டு பிச்சு போட்டு விட்டுடுச்சு. அதுலேருந்தே என்னமோ அது பூவே பூக்கலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காடு மாதிரி நல்லா வளருது. சரி, அதோட அதில் உள்ள கிளைகள் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். அடிக்கடி கட் பண்ணி கட் பண்ணி தான் விடுறது. ஆனால் இலைகள் மட்டும் நிறையா வந்து வைக்கும். ஆனால் பூ பூக்க மாட்டுது, என்னென்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் நிறையா இது போட்டிருக்கேன். அதுக்கு அந்த முட்டை ஓடு, அப்புறம் வெங்காயத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் போட்டிருக்கிறேன் உரம் மாதிரி. அது போட்டுமே வந்து சரி வரலை. வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த ரோஸ் செடிக்கு என்ன உரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா கிளைகள் மட்டும் நிறையா வளருது. ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா காடு மாதிரிக்கு நிறைய வளர்ந்துருது. ஆனால் பூ வைக்கவே மாட்டுது. அது ஒரு ரகமாக என்னென்னு சரியாக தெரியலை.
அதனால் வந்து அதில் உள்ள கிளைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டு காசு கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா பெரிய தொட்டி ஒன்று வாங்கி அதில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். வேர் பார்த்திங்கன்னா நிறைய ஓடி போயிருக்கு. அது உள்ள பெரிய இந்த மரத்துக்குள்ளே வேர் பார்த்திங்கன்னா அந்த சாக்கு பை முழுதுமே வந்து வேர் நிறைய போய் விட்டுருக்கு. ஆனால் ரோஸ் கலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. பிங்க்கு வித்து ஒயிட் கலர் நல்லா இருந்தது பார்க்குறதுக்குமே. ஒரு ரெண்டு பூ தான் என்னமோ பூத்துருந்து, அதுவுமே பூக்கவே இல்லை. அஞ்சாறு மாதத்துக்கு மேலாச்சு. அப்போ நான் ஒரு நாள் தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது சொன்னேன், எப்போ தான் நீ பூக்க போகிற, அப்போ நீ பூக்கலைன்னா நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுற பாருன்னு அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் உண்மையிலே செடிகளுக்கெல்லாம் உணர்வுகள் தான் இருக்குது போல். சொல்லி ஒரு ஒரு வாரம் கூட ஆகலை. பார்த்திங்கன்னா கர அழகாக மொட்டு விட்டுது. மொட்டு விட்டதோடயே அப்படியே மனசு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பேசின செடிகளுக்கெல்லாம் பேசினோம்னா அது வந்து ரியாக்ஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நிறைய செடிகள் நான் பார்த்துருக்கேன். தக்காளி செடியிலலாம் பார்த்திங்கன்னா பூ விட்டுருக்கும், ஆனால் காய் விடாது. இப்படியே நீ பூவை விட்டுக்கிட்டே இருக்கிறது எப்படி நீ காய்க்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் கேட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வந்து லைட்டாக வந்து காய் விட ஆரம்பிச்சிடும். அது எப்படிங்கிறது தெரியல. கமெண்ட் வீடியோ பார்க்குறவங்க வந்து கமெண்ட்னு சொல்லுங்கள். உண்மையாக வந்து செடிகளை நம்மளை மாதிரி ஒரு உணர்வுள்ள ஒரு ஜீவன் தான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து எல்லாம் மாடிப்படி எல்லாத்தையுமே கூட்டி விட்டுட்டு இப்போ பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக தெரிகிற மாதிரி இருந்தது. கத்திரிக்காய் செடியிலலாம் பார்த்திங்கன்னா நான் கத்திரிக்காய் பழுக்க பறிக்காமல் இருக்கவும் ஃபுல்லுமே வந்து எல்லாமே பழுத்து போயிடுச்சு. அதை வந்து லைவில் கூட கொடுத்துருப்பேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் பாருங்கள். லைவில் வந்து அந்த பழுத்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டு விதைக்கு வந்து போட்டுட்டேன். அதையுமே விதை வந்து எல்லாமே ரெடியாக தான் வச்சுருக்கேன். அது ஒரு நாள் வந்து விதை போடும்போது உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே மாடி எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டாச்சு. டைம் வந்து ஒரு பத்தரை மணிக்கு மேலாச்சு. பத்து மணிக்கெல்லாம் அங்கன்வாடிக்கு ப தம்பியும் பாப்பாவும் விட்டுருவேனா, டைம் ஆகவும் இனிமேல் நம்ம எங்கே கீழே போய் ரெண்டையும் குளிக்க ஊற்றா அப்படின்னு சொல்லிட்டு மோட்ரு போட்டு விட்டுப்புட்டு செடிகளுக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே ஊற்ற வேண்டியது இருந்துச்சு. இப்போ வந்து ஒன்றுக்கு மூணு வேலையை முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா செடிக்குமே தண்ணி ஊற்றியாச்சு, ரெண்டு குட்டீஸுமே குளிக்க ஊற்றியாச்சு. மூணாவது பார்த்திங்கன்னா வீடு ரொம்ப ஹீட்டாக இருந்தது கீழே. இந்த வெயிலுக்கு அதுக்கும் அனல் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுக்கு என்ன பண்ணியாச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு குடத்தை வா தண்ணி ஃபில் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா ஊற்றி விட்டுட்டேன். நல்லா மாடி ஃபுல்லுமே. அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா அந்த நாள் முழுக்க வீட்டு உள்ளே வந்ததை விட கொஞ்சம் ஹீட்டு குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சுது. அந்த தண்ணியை ஊற்றும் பொழுது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த தரையெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் ஆகி அப்படியே ஒரு மாதிரி அந்த சவுண்டு வரும் பார்த்துருக்கீங்களா? தண்ணி ஊற்றும் போது தரைப்பகுதி வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கும்ல. ஒரு ரெண்டு மூணு குடத்துக்கு மேலே ஊற்றுனேன். அதன் பிறகு தான் கொஞ்சம் நார்மலாக தண்ணி வந்து உரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த ஒரு குடத்துல ஊற்றும் பொழுது பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லுமே எல்லாமே அப்சர்வ் பண்ண பண்ணிக்கிருச்சு. அந்த மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒன்றுக்கு மூணு வேலையுமே கம்ப்ளீட் பண்ணின மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் பாதி நாள் பார்த்திங்கன்னா மாடியிலே போயிடுச்சு, அது வேறு ஒரு விஷயம். அப்புறம் வந்து பக்கெட்டில் வந்து தண்ணி எல்லாத்துக்குமே நல்லா பிடிச்சி ஊற்றி விட்டுட்டு ரெண்டு குட்டீஸுக்குமே சந்தோஷம் தாங்க முடியலை. இந்த மாடியில் வந்து போய் பாப்பா பார்த்திங்கன்னா போய் சோப்பு பஞ்செல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சாச்சு. சரி ரெண்டு பேரும் குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து ஊற்றி விட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு போல் அவங்களுக்கு அந்த தண்ணியில் குளிக்கிறது. தம்பி பையலையும் பாப்பாவையும் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியிலேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே நான் பட்ட பாடு. அப்புறம் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் போய் கீழே இறங்கி மோட்ரெல்லாம் வந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டு தான் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு வந்தேன். எங்கம்மா தண்ணியே வர காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. தண்ணி பைப்லாம் நின்று போயிடுச்சு, குளித்தது போதும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டீஸையுமே கூட்டிகிட்டு வந்துட்டேன். கடைசி சொட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக விட்டுக்கிட்டு இருந்துச்சு. இந்த தம்பி பையனுக்கு வர்றதுக்கு மனசு இல்லை. எப்படி அள்ளி தண்ணியை ஊற்றி குளிக்கிறாங்க பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் வீட்டில் வந்து நீங்கள் வந்து குட்டீஸ்க்கு வந்து இப்போ மாடிக்கு நம்ம ஒரு வேலையாக போவோம், அந்த டைமத்தில் வந்து குளிச்சிருக்கிற அனுபவங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த குட்டீஸை ரெண்டு பேரையும் பார்த்திங்கன்னா மாடிக்கு கூட்டிகிட்டு போய், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாங்க. அது வரையும் கொஞ்சம் சந்தோஷம்தான் படணும். நீ நாள் பார்த்திங்கன்னா அப்படி சூப்பராக போயிருச்சு. நல்லா வந்து ரெண்டு குட்டீஸுமே மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு வேலை எனக்கு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நிறையா குப்பையாக இருந்தது, பா மாடிக்கு போகவே ஒரு மாதிரியா இருந்தது. எந்த ஒரு இடத்தையுமே நம்ம அழகாக வச்சுக்கிட்டா தான் அது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த குப்பையோடு பார்க்கும்பொழுது மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ நல்லா நீட்டாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி விடவும் ரொம்ப ஒரு அந்த இடமே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு இடத்தெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்க பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.